இப்படி உசுப்பேத்தி உசுப்பேத்தியே உடம்ப ரணகலமாக்கிறாங்கய்யா. இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் நம்மளோட ஃபாரின் மினிஸ்டரான jaishankar அவர்கள் கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன்னு ஒரு டிப்ளமேட் வந்து வசமா சிக்கியிருக்காருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் jaishankar அவர்கள் வந்து சுவிட்சர்லாந்துக்கு ரெண்டு நாள் பயணமா வந்து போனாருங்க. அங்க போய் ஜெனிவால முக்கியமான மீட்டிங் எல்லாமே வந்து நடத்தினாரு. ஸோ அந்த ஒரு மீட்டிங்ல வந்து ஒரு டிப்ளமேட் வந்து நிறைய கொஸ்டின்ஸை நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர்கிட்ட வந்து கேட்டாருங்க. அதுல அவர் கேட்ட முக்கியமான கொஸ்டின் என்ன அப்படின்னா, BRICS குரூப் எதுக்கு வந்து ஃபார்ம் பண்ணீங்க, இந்த குரூப் இருக்கிறனால என்ன யூஸ் அப்படின்ற மாதிரி அலட்சியமா இந்த ஒரு கொஸ்டினை வந்து கேட்டாரு. இதுக்கு உடனே நம்மளோட jaishankar அவர்கள் என்ன ரிப்ளை கொடுத்தாரு அப்படின்னா, நாங்க வந்து இந்த குரூப்பை எதனால தெரியுமா உருவாக்கணும், ஹானஸ்டா சொல்லணும் அப்படின்னா இதுக்கு முன்னாடி ஆல்ரெடி ஒரு குரூப் வந்து இருந்துச்சு. அந்த குரூப் பேரு ஜி செவன் அப்படின்றது. அந்த குரூப்ல போய் யாராவது இணையணும்னு போனாங்க அப்படின்னா அவங்க யாரையுமே வந்து ஆட் பண்ணிக்க மாட்டாங்க, யாருக்குமே இடம் கொடுக்கவே மாட்டாங்க. அதனால நாங்க என்ன பண்ணோம் அப்படின்னா, உங்க குரூப்ல தானே இடம் கொடுக்க மாட்டீங்க, நாங்களா தனியா ஒரு குரூப்பை வந்து ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு நாங்க அமைக்கப்பட்ட குரூப் தான் இந்த BRICS குரூப்பு. இந்த BRICS குரூப்ல வந்து நிறைய முக்கியமான கண்ட்ரிஸ் வந்து இருக்காங்க. இந்த கண்ட்ரிஸ் எல்லாருமே இப்போ ஒரு நல்ல பொசிஷன்ல வந்து இருக்காங்க. இது மட்டும் இல்லாம இந்த குரூப்பை இன்னுமே எக்ஸ்டெண்ட் பண்ண போறோம், இதுல நிறைய கண்ட்ரிஸ் வந்து ஆட் ஆக போறாங்கன்னு இது மாதிரி BRICS குரூப்பை பத்தி பேசியிருக்காருங்க. இது மட்டும் இல்லாம பிரிக்ஸை பத்தி அந்த ஒரு டிப்ளமேட் வந்து எக்கச்சக்கமான கேள்விகளை வந்து எழுப்பினாரு. ஏன் இந்த குரூப்பை வந்து ஃபார்ம் பண்ணீங்க, இதுக்கான நோக்கம் என்ன அப்படின்னு தொடர்ந்து இதை பத்தியே வந்து கொஸ்டின் பண்ணிட்டு இருந்தாரு. இதுக்கு உடனே நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் jaishankar அவர்கள் வந்து என்ன பதிலடி கொடுத்தாரு அப்படின்னா, இது என்னங்க நியாயமா இருக்கு, எத்தனையோ குரூப் இருக்கு, ஜி செவன் இருக்கு, ஜி டுவெண்ட்டி இருக்கு, இவங்கெல்லாம் தொடர்ந்து சமிட்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணிட்டு தான் வந்திருக்காங்க. இப்படி இருக்கும்போது இவ்வளோ குரூப்ஸ் வந்து இருக்கும்போது BRICS அப்படின்ற ஒரு குரூப் வந்து இருக்கக்கூடாதா, BRICS வந்து சமிட் வந்து நடத்தக்கூடாதா, இது என்ன நியாயமா இருக்கு? ஜி செவனுக்கு ஒரு நியாயம், பிரிக்ஸுக்கு ஒரு நியாயமா? இப்ப நீங்க வந்து என்கிட்ட BRICS எதுக்கு அப்படின்ற கேள்வி கேட்டீங்க அப்படின்னா நான் வந்து திரும்ப உங்ககிட்ட ஜி செவன் குரூப் எதுக்கு அப்படின்ற கொஸ்டினை வந்து கேட்பேன். அதனால எந்த ஒரு கொஸ்டின் கேட்டாலுமே பார்த்து கேளுங்கன்னு இது மாதிரி நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் பதிலடி வந்து கொடுத்துருக்காருங்க. இவர் இந்த மாதிரி மாசா பேசின வீடியோ தான் சோசியல் மீடியால பயங்கர வைரலா ஷேர் ஆகிக்கிட்டு இருக்கு. இப்ப எதனால இவர் இந்த மாதிரி ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்காரு அப்படின்னா, ஜி செவனை பொறுத்த வரைக்கும் தெரியும், அந்த ஏழு நாடுகள் தான் தொடர்ந்து மெம்பர் கண்ட்ரிஸா வந்து இருப்பாங்க. எந்த ஒரு கண்ட்ரியையுமே உள்ள ஆட் பண்ணவே மாட்டாங்க. இத்தனைக்கும் ஜி செவன்ல இருக்கிற நிறைய மெம்பர் கண்ட்ரிஸை விட நம்ம இந்தியா வந்து நல்ல பொசிஷன்ல தான் வந்து இருக்கோம். நம்ம அங்க உள்ள நிறைய நாடுகளை விட நம்மளோட பொருளாதாரம் அப்படின்றது ரொம்பவே சூப்பரா வந்து இருக்கு. இப்படி இருந்தாலும் இந்தியாவை ஒரு மெம்பர் கண்ட்ரியா ஆட் பண்ண மாட்டாங்க. ஆனா எப்பெல்லாம் ஜி செவன் மாநாடு வந்து நடக்குதோ அப்பெல்லாம் நம்ம பிரதமர் மோடி அவர்களை சீஃப் கெஸ்டா மட்டும் கூப்பிட்டுக்குவாங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஜி செவன்ல மெம்பர் கண்ட்ரிஸா இருக்கிற எல்லா கண்ட்ரிஸ்க்குமே இந்தியாவோட சப்போர்ட் வந்து தேவை. இதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு தான் இந்தியாவை எப்படி யூஸ் பண்ணணுமோ அது மாதிரி கரெக்டா யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை பத்தி சரியான பதிலடி கொடுக்கணும்னு தான் நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் jaishankar அவர்கள் வந்து ரொம்ப அழகா இந்த விஷயத்துக்கு விளக்கம் வந்து கொடுத்துருக்காருங்க. இது மட்டும் இல்லாம நம்மளோட யுஎன்எஸ்சியில கூட வந்து நமக்கு இன்னுமே பெர்மனன்ட் மெம்பர் சீட்டை வந்து கொடுக்க மாட்டாங்க. இதுக்கும் எவ்வளவோ தடவை வந்து நம்ம கேள்வி எழுப்பியிருக்கோம். யுஎன்எஸ்சியோட மெம்பர் கண்ட்ரிஸா இருக்கிற யூகேவை விட நாங்க வந்து நல்ல ஒரு பொருளாதார நாடா மாறி இருக்கோம். அப்படி இருக்கும்போது எங்களுக்கு இடம் கொடுக்க மாட்டீங்கன்னு நம்ம எவ்வளவோ தடவை வந்து கொந்தளிச்சிருக்கோம். இப்படிலாம் இருக்கும்போது இந்தியாவோட இம்பார்ட்டன்ஸை நீங்க புரிஞ்சுக்கோங்கன்னு சரியான பதிலடிய நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் வந்து கொடுத்திருக்காருங்க. இப்ப இது மட்டும் இல்லாம நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் jaishankar அவர்கள் வந்து இந்தியா சைனா எல்லை பிரச்சனையை பத்தி வந்து பேசியிருக்காருங்க. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இருக்கிற எல்லை பிரச்சனையை வந்து எழுபத்தஞ்சு சதவீதம் எப்படியோ முடிவுக்கு வந்து கொண்டு வந்துட்டோம். பேச்சுவார்த்தை மூலமாகவும் நிறைய விஷயங்கள் வந்து பண்ணி எப்படியோ இந்த டிஸ்பியூட்டை கொஞ்சம் கொஞ்சமா ரிசால்வ் பண்ணிட்டே வரோம். இன்னும் இருபத்தஞ்சு சதவீதம் மட்டும்தான் வந்து பாக்கி இருக்கு. இந்த இருபத்தஞ்சு சதவீத பிரச்சனையை சரி பண்றதுக்காண்டி தான் இப்ப பேச்சுவார்த்தைகள் எல்லாமே நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. இது தொடர்ந்து வந்து கண்டினியூ ஆச்சு அப்படின்னா கூடிய சீக்கிரம் இந்தியா சைனா எல்லை பிரச்சனை வந்து முடிவுக்கு வந்துரும்னு நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் வந்து சொல்லியிருக்காரு. ஆனா இப்போ நடக்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து பார்க்கும்போது கூடிய சீக்கிரம் இந்தியா சைனா பார்டர் டிஸ்பியூட் வந்து முடிவுக்கு வந்துரும் அப்படின்னு தாங்க வந்து தோணுது. ஏன்னா நம்மளோட தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் அவர்கள் வந்து ரஷ்யாவுக்கு போய் புதின் அவர்களை மீட் பண்ணது மட்டும் இல்லாம சீனாவோட வெளியுறவுத்துறை அமைச்சரான வாங்கி அவர்களையும் மீட் பண்ணியிருக்காருங்க. இந்த ரெண்டு தலைவர்களும் மீட் பண்ணி இந்தியா சைனா பார்டர் டிஸ்பியூட்டை பத்தி டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இவங்க டிஸ்கஸ் பண்ண அந்த ஒரு சமயத்திலே இந்தியாவும் சைனாவும் டிஸ்என்கேஜ்மெண்ட் ப்ராசஸை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு இன்னொரு பக்கம் நியூஸ் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, இப்போ நடக்கிற பேச்சுவார்த்தைகள் எல்லாத்தையுமே வந்து பார்க்கும்போது கூடிய சீக்கிரத்துல இந்தியா சீனா எல்லை பிரச்சனைக்கு தீர்வு கிடைச்சிரும் அப்படின்ற மட்டும் தெரியுதுங்க. ஏன்னா அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி BRICS மாநாடு வந்து ரஷ்யால வந்து நடக்க போகுது. இந்த ஒரு மாநாட்டுல கலந்துக்கிறதுக்காண்டி நம்ம பிரதமர் மோடி அவர்கள் வந்து போப் போறாரு. பிரதமர் மோடி மட்டும் இல்லாம BRICSல ஒன் ஆஃப் the member கண்ட்ரியா இருக்கிற சீனாவும் வந்து இருக்காங்க. சீனாவோட அதிபர் ஜி ஜின்பிங் அவர்களும் இந்த ஒரு மாநாடுல கலந்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அந்த மாதிரி கலந்துக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லை பிரச்சனை இருக்கிற சமயத்துல நம்ம பிரதமர் மோடி அவர்களும் ஜி ஜின்பிங் அவர்களும் டைரக்டா மீட் பண்றதுக்கான வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். ஸோ அதுக்குள்ள இந்த ஒரு பிரச்சனையை வந்து சரி பண்ணணும்னு அதுக்கு தகுந்தாப்புல இந்தியா சைனா ரெண்டு நாடுகளுமே நடவடிக்கையை வந்து எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இப்ப நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் jaishankar அவர்கள் இந்த மாதிரி சொன்னதை கேட்டு சைனா கொஞ்சம் நிம்மதியா வந்திருப்பாங்க. ஏன்னா சீனாவோட அரசு பத்திரிகையான குளோபல் டைம்ஸ்ல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன நியூஸ் போட்டிருந்தாங்க அப்படின்னா, நாங்க வந்து இந்தியா கூட நல்ல இணக்கமா இருக்கணும்னு தான் நினைக்கிறோம், ஆனா jaishankar அப்படின்ற இவர் ஒருத்தர்னாலதான் எங்கனால நல்ல ரிலேஷன்ஷிப்பை வந்து மெயின்டைன் பண்ண முடியல, இவர் தான் எங்களுக்கு பெரிய ப்ராப்ளமா இருக்காருன்னு ஜெய்சங்கரை விமர்சனம் பண்ணி ஒரு ஆர்டிக்கிளே வந்து பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க.
அதுக்கப்புறம் அந்த ஆர்டிக்கிளை வந்து டிலீட் பண்ணிட்டாங்க. இப்படிலாம் இருக்கும்போது நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் jaishankar அவர்கள் வாயாலேவும் இந்தியா சைனா பார்டர் டிஸ்பியூட் வந்து கூடிய சீக்கிரத்துல முடிவுக்கு வந்துரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறது சைனாவுக்கு ஒரு நிம்மதி பெருமூச்சா இருக்குங்க. எப்படியோ பேச்சுவார்த்தைகள் எல்லாமே மாத்தி மாத்தி நடந்து இந்திய சீனா எல்லை பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைச்சா பரவாயில்ல. ஏன்னா இந்த பிரச்சனை எப்ப இருந்து நடந்துகிட்டு இருக்கு, கிட்டத்தட்ட நாலு வருஷமா இந்த பிரச்சனை வந்து நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபதுல ஸ்டார்ட் பண்ண இந்த ஒரு எல்லை பிரச்சனை வந்து இன்னுமே முடிவுக்கு வந்த பாடா வந்து இல்ல. இந்த ஒரு பிரச்சனை இவ்வளவு தூரம் இழுத்துக்கிட்டு இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நம்ம இந்தியா வந்து இந்த விஷயத்துல ரொம்ப தெளிவா வந்திருக்கோங்க. எந்த விஷயத்துலயும் நம்ம சைனா வந்து காம்ப்ரமைஸ் பண்ண வந்து விரும்பல. நம்ம என்ன ஒரு முடிவுக்கு வந்துட்டோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபதுக்கு முன்னாடி நீங்க எந்த ஒரு நிலைமையில வந்து இருந்தீங்களோ அந்த ஒரு நிலைமைக்கு நீங்க மொத எல்லை பகுதிக்கு வந்து போங்க, அதுக்கப்புறம் இந்த ஒரு பிரச்சனையை வந்து நம்ம ரிசால்வ் பண்ணிக்கலான்னு அப்ப இருந்து இப்ப வரைக்குமே நம்ம சைனா கூட பைலேட்ரல் டைஸ்ல இருந்து எல்லாத்துலயுமே கொஞ்சம் விலகி தான் வந்து இருக்கோம். இந்த ஒரு விஷயம் தான் சைனா வந்து மிகப்பெரிய லெவல்ல வந்து அஃபெக்ட் பண்ணிருச்சுங்க. ஏன்னா சீனாவை பொறுத்த வரைக்கும் பல விஷயத்துல நம்ம கிட்ட கெஞ்சி பார்த்துட்டாங்க. எல்லை பிரச்சனை ஒரு பக்கம் அது பாட்டுக்கு இருக்கட்டும், நம்ம ரெண்டு நாடுகளும் நல்ல ரிலேஷன்ஷிப்ல வந்து இருப்போம், பைலேட்ரல் டைஸை வந்து ஸ்ட்ராங் பண்ணிக்குவோன்னு எவ்வளோ தடவை நம்ம இந்தியா கிட்ட வந்து கெஞ்சினாங்க. ஆனா நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்ம ரொம்ப தெள்ள தெளிவா இருந்தோம். ஃபர்ஸ்ட் பார்டர் டிஸ்பியூட்டை சரி பண்ணிக்குவோம், அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு நாடுகளும் நல்ல ரிலேஷன்ஷிப்க்கு வந்துக்கலாம். பார்டர் டிஸ்பியூட்டை சரி பண்ணாம நாங்க உங்க கூட நட்பு பாராட்ட மாட்டோம்னு அப்ப இருந்து இப்ப வரைக்கும் ஒரே முடிவுல வந்து இருந்தோங்க. இந்த ஒரு முடிவுல நம்ம ஸ்ட்ராங்கா இருந்தனாலதான் இந்த ஒரு பிரச்சனையை நம்மளால வந்து சரி பண்ணிக்க முடிஞ்சுச்சு. ஆனா உண்மையிலே இந்த விஷயத்துல நம்ம இந்தியா வந்து பாராட்டணுங்க. இந்தியா சைனா பார்டர் டிஸ்பியூட் வந்து ஸ்டார்ட் ஆனவுடனே சைனா எவ்வளவு தூரம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து பண்ணாங்களோ அதை விட நம்மளோட எல்லையை பாதுகாக்கிறதுக்காண்டி நம்மளும் நிறைய விஷயங்களை வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டோம். உண்மையில சீனாவை பொறுத்த வரைக்கும் இந்தியா கிட்ட இதை எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. ஏன்னா சீனா என்ன நினைச்சிருப்பாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபது கோவிட் காலகட்டம், இந்த சமயத்துல நம்ம உள்ள ஊடுருவணும், நம்ம நிறைய பகுதிகளை ஆட்டையை போட்டுடலாம் அப்படின்னு தான் வந்து சைனா வந்து உள்ள ஊடுருவி இருப்பாங்க. ஆனா நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ ஈஸியா எங்களோட இடத்த விட்டு கொடுக்க மாட்டோம் பாசு, ஒரு இன்ச்சு கூட நாங்க நகர மாட்டோம்னு அப்ப இருந்து இப்ப வரைக்கும் ஸ்ட்ராங்கா இருந்ததுதான் சீனாவை வந்து பின்வாங்க வச்சிருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.